Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். வழக்கமாக வாழைக்காய், உருளைக்கிழங்கு, இன்னும் ஆனியன் இந்த மாதிரி தான் நம்ம பஜ்ஜி செஞ்சுருப்போம். இந்த தடவை டிஃப்ரெண்ட்டாக நம்ம சொரக்காயில் தான் பஜ்ஜி செய்ய போகிறோம். இந்த சொரக்காயில் செய்யும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் நம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். இது எப்படி ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் செய்யலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு லாங் சைஸ் சொரக்காய் தான் நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் பாதி தான் யூஸ் பண்ண போகிறேன். மீதி பாதியும் எடுத்து வச்சிடறேன். பாருங்கள், கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம சின்ன சின்ன ஸ்லைசஸாக மெல்லிஸாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி மெல்லிஸாக இருக்கணும். அப்போ தான் பஜ்ஜி செய்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நான் ஸ்லைசஸாக கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும் பஜ்ஜி செய்கிறதுக்கு. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க, இதுக்கு வந்து நம்ம பஜ்ஜி செய்கிறது எப்படி, அதுக்கு வேண்டிய மசாலாவெல்லாம் எப்படி நம்ம சேர்த்துறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடலை மாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கரண்டியில் நான் ரெண்டு பெரிய கரண்டியில் நான் கடலை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக வந்து நம்ம ஓமத்தை வந்து நான் க்ரஷ் பண்ணி போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து ரைஸ் ஃப்ளார்க்கு சேர்த்திக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். தேவையான ஒரு சால்ட் சேர்த்திக்கிறேன். இதை வந்து பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம நல்லா கலக்கி விட்டுக்கணும். கொஞ்சமாக நம்ம இட்லி சோடா உப்பு போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு பஜ்ஜி நல்லா வரும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுரக்காயை இந்த மாதிரி நம்ம மாவில் முக்கி நம்ம ஆயிலில் போட வேண்டியதான். நல்லா ஆயிலில் ஹீட் ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ உப்பி வருதுன்னு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வழக்கமாக நம்ம வந்து வாழைக்காய் இந்த மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. நம்ம சுரக்காய் சாப்பிடாதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ நல்லா உப்பி வந்திருக்குன்னு பாருங்கள். கட் பண்ணி வச்சுருக்க எல்லா சுரக்காயுமே நான் இந்த மாதிரி நான் பஜ்ஜா பொரித்து எடுத்துக்கிறேன். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம். இல்லை மத்தியானம் லஞ்சு சாப்பிட்றது கூட நம்ம ரச சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எதுக்கு வேணாலும் நம்ம இது தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒவ்வொன்றா போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இது டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நம்ம புதினா சட்னி இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எல்லாமே கோல்டன் கலரில் வர மாதிரி நம்ம பொரித்து எடுத்துக்கிட்டேன். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பொரித்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆஃபீஸ் போயிட்டு வரவங்களும் ஈவினிங் டைமில் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம கடையில் அது இதுன்னு வாங்கி நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறத விட நம்ம ஹெல்த்தியான சொரக்காய் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. பாருங்கள், எல்லாமே பொரித்து எடுத்துட்டேன். மீதி மாவு இருந்தது, அதை வந்து நான் அப்பள பஜ்ஜி செய்ய போகிறேன். இது பாருங்கள், ரெண்டு அப்பளம் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இதை வந்து மீதி மாவில் நான் துவைச்சி போட போகிறேன். இது நல்லா சூப்பராக வந்திருந்தது அப்பள பஜ்ஜி. நல்லா உப்பி நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. மீதி மாவை வேஸ்ட்டு பண்ணாத இந்த மாதிரி நம்ம வந்து அப்பள பஜ்ஜி செய்யும்போது அதுவும் விரும்பி சாப்பிட்றாங்க குழந்தைங்க. எல்லாமே நான் பொரித்து எடுத்துட்டேன் பாருங்கள். அரை சொரக்காய் தான் போட்டிருந்தேன், அது எவ்வளோ வந்திருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா உப்பி வந்திருக்கு நம்மளுடைய அப்பள பஜ்ஜி. பாருங்கள், எப்படி போட்டதும் நல்லா புசு புசுன்னு வந்துடுது. பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், நான் அரை சொரக்காய்க்கு இவ்வளோ பஜ்ஜி வந்திருக்கு நமக்கு. பாருங்கள், மீதி அரை சொரக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வேறு நம்ம டிஷ் செஞ்சுக்கலாம். ஹெல்த்தியான சொரக்காய் பஜ்ஜி அண்டு அப்பள பஜ்ஜி செஞ்சுருக்கேன். இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. சொரக்காய் வந்து நமக்கு எல்லாருக்குமே நல்லது. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. இது டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.